Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள்லாம் பேசிட்டோம். ஸோ இருந்தாலும் ஒரு தரப்புல இருந்து வேட்பாளர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன 2-3 பேர் வந்து அப்படியே பின்னடிச்சு இல்லை எங்களுக்கு தேர்தல் வேணாம், நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் டிசம்பர் மாதம் வந்து EVK Elango சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவர் மறைந்தார்.
ம்
அவருடைய மகன் மறைந்ததுக்காக நடந்த இடைத்தேர்தலில் அவர் வெற்றி பெற்றிருந்தார். டிசம்பர் 14ஆம் தேதி அவர் மறைந்தை அடுத்து இப்போது பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பேசின மாதிரி Congress இல் ஆள் இல்லை, செலவு பண்ணுறதுக்கும் அவங்க ரெடியாக இல்லை அப்படிங்கும்பொழுது திமுக நம்மளே நிற்கலாம்னு சொல்லி டெல்லிக்குள்ளே பேசி டெல்லியிலேருந்து சில பெருந்தகை கிட்ட சொல்லி அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
ம்
அடுத்த நாள் காலையில் vc Chandrakumar, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அவர் தான் கேண்டிடேட்டு.
ம்
நிறைய பேர் பேர் பரிசீலனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் vc Chandrakumar ஏற்கனவே வந்து அவருடைய இல்ல திருமண விழாவுக்கு முதலமைச்சர் போயிருக்கும்போது ஏற்பாடெலாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அவர் வந்து திருமண ஏற்பாடுகளை அப்படின்னு நினச்சாங்க. பட் இல்லை, இதுதான்
ஆல்ரெடி எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றா தான் அப்போ அங்கே இருந்திருக்கு.
விஷயம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான்.
ம்
ஓகேவா? Congress மேலே இன்னொரு குற்றச்சாட்டு இருந்துச்சு, கேண்டிடேட்டே இல்லாமல் சீட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. மக்களவைத் தேர்தலையே வந்து சுதா அவங்களே வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து நாமினேஷன் லாஸ்ட் நாள் நைட்டு தான் அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்
அப்படிங்கும் பொழுது இதுதான் பிரச்சனை. திமுக சார்பில் vc Chandrakumar 2011 தேமுதிக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த தொகுதிக்கு முதல் எம்எல்ஏ அவர் தான், தொகுதி மறுவரையில்.
ம்
ஸோ இப்போ அவர் வந்து மறுபடியும் போட்டியிட போகிறார். 26லையும் அந்த தொகுதி வந்து திமுக தான் போட்டியிட போகுது. அவர் தான் 26லையும் வேட்பாளர். இப்போவே வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம் ம்
234 தொகுதியில் ஈரோடு கிழக்கில் vc Chandrakumar 2026க்கான சட்டமன்றம்.
ம் ஏன்னா அப்போயும் Congress உக்கு கொடுக்க மாட்டாங்களா?
Congress உக்கு ஆள் இருந்தால் கொடுக்கலாம், ஆள் இல்லாதப்போ என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அதன் அடிப்படையில் தான் கொடுக்க போகிறாங்க. டிசம்பர் 12ஆம் தேதி வந்து திமுகவுடைய ஒரு கூட்டம், செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து விஷயம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பேசின குத்தாலம் கணேசன் அவர் என்ன பேசிட்டார் அப்படின்னா, நீங்கள் சீட்டு கொடுக்குறதுலாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, ஆள் இருக்காங்கன்னு கேட்டு கொடுங்க. நீங்கள் வந்து ஆள் இருக்கான்னு கொடுத்துருவீங்க, நீங்கள் சீட்டு கேட்குறான்னு கொடுத்துருவீங்க, அப்புறம் எத்தனை நம்பர் எத்தனையா சரி ஓகேன்னு கொடுத்துருவீங்க.
ம்
அப்புறம் ஒரு வாரமாக அவங்க வந்து சீட்டு குலுக்கி போட்டு நான் தொகுதி வாங்குறாங்க, கேட்டு முடிச்சுட்டு கேண்டிடேட் வாங்குறாங்க. இந்த பஞ்சாயத்துலாம் இருக்கக்கூடாது. எத்தனை சீட்டு கொடுக்குறீங்களோ அது உங்கள் விருப்பம். கேண்டிடேட் இருக்கானா இந்த தொகுதியில் ஷூர் ஷார்ட்டாக கேண்டிடேட் இருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க அப்படின்னா சொல்லுங்கள்.
ம்
நாங்களே வந்து ஆளையும் ரெடி பண்ண வேண்டியிருக்கு, காசு ரெடி பண்ண வேண்டியிருக்கு, எல்லா வேலையும் நாங்களே பார்க்குறதுக்கு அது கூட்டணி கட்சிகிட்ட கொடுக்கணுன்ட்டாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குது. இந்த பக்கம் வந்து எதிர்த்து போட்டியிடக்கூடிய இடத்துல வந்து நாம் தமிழர் மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து அதிமுக, தேமுதிக, பாஜக கூட்டணி புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ கூட்டணிக்குள்ளே இருக்க ஓபிஎஸ்ஓ டிடிவியோ போட மாட்டாங்க.
ம்
பாமகவுக்கு அங்கே அந்தளவுக்கு பெருசாக கன்சல்டேஷன் கிடையாது, உடனே கன்சல்டேஷன் கிடையாது. ஸோ அதனால் அவங்களும் கேண்டிடேட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை.
ம்.
தவெக வரவே மாட்டாங்க. அவங்க வந்து 26 தெரில, 26 போட்டிடுவாங்களா இல்லை அதையும் சேர்த்து புறக்கணிக்க போகிறாங்களா அப்படின்ட்டுன்னு அந்த ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு.
வரமாட்டாங்க. ம்.
ஸோ இதுதான் வந்து நிலவரம். அதிமுக போட்டிக்கிட்டு இருக்கணும், போட்டியிடல அப்படிங்கிறது வந்து அதிமுகவுக்கு தான் அசிங்கம்.
ம்.
அதிமுக மட்டும் இல்லை, பாஜகவுக்குமே போட்டிட்டு இருக்கணும்.
இதுக்கு முன்னாடியுமே அப்படித்தானே இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சாங்க.
இல்லை, அது விக்கிரவாண்டியில் புறக்கணிச்சாங்க.
ம்.
அது வந்து பாமக பெல்ட்டு, பாமக நம்ம கூட இல்லை அப்படிங்கிற ஒரு ரீசன் சொன்னாங்க. ஆனால் 2020 இதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் போட்டிக்கிட்டீங்கல்ல, 23ல் போட்டிட்டீங்கல்ல ஈரோடு கிழக்கில்.
ம். ம்.
கேட்டால் பட்டி ஃபார்முலா அப்படி இப்படின்வாங்க. அந்த பட்டி ஃபார்முலா 2014 திருச்சியில் கொண்டு வந்தாங்க. தேர்தல் அப்படின்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், ஆளுங்கட்சி அவங்களோட மிஷினரி எல்லாத்தையும் செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அதையும் மீறி நீங்கள் போட்டி போட்டு திமுகவை பேச வேண்டிய விதத்தில் நீங்கள் பேசி விமர்சனம் பண்ணி சில விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கலாம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். அதை வச்சு இங்கே பாருங்கள் பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அதை வச்சு மற்ற மாவட்டங்களில் நீங்கள் மேடை போட்டு திமுக அப்படி தான் தேர்தல் நடத்துது அப்படின்னு சில விஷயங்கள் நீங்கள் திமுக எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியாக இது பண்ணிட்டீங்க. ஜனநாயக பணநாயகம் அப்படி இப்படிங்கிறீங்க. நீங்கள் உங்கள் ஆட்சியில் தேர்தல் எப்படி நடந்துச்சு? இதே விக்கிரவாண்டி நாங்குநேரி உங்கள் ஆட்சியில் நடந்துச்சு. 2019 வசந்தகுமார் அவர் வந்து ஜெயிச்சார், எம்பியாக ஜெயிச்ச உடனே விக்கிரவாண்டி தேர்தல் நடந்துச்சு, நாங்குநேரி நடந்துச்சு. அப்புறம் விக்கிரவாண்டியில் ஒருத்தர் இறந்தார் அப்படிங்கிறதுக்காக நடந்துச்சு. ஸோ ஆப்வியஸாக போட்டி போட்டிருக்கணும், போட்டி போடல. இதில் காமெடி என்ன அப்படின்னா, பாஜக இதெல்லாம் காரணங்கள் சொல்கிறத தான் வந்து ஏற்றுக்கவே முடியல. 3 எம்கள் வந்து சொல்கிறாங்க, muscle power, money power, missionaries அப்படின்ட்டுன்னு.
ம்.
ஒன்றும் இல்லை, ஹைதராபாத்து கவுன்சில் எலெக்ஷன் இருக்குல்ல, கவுன்சில் எலெக்ஷனுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பிரச்சாரம் பண்ணார் கவுன்சில் எலெக்ஷனுக்கே.
ம்.
நீங்கள் வந்து இடைத்தேர்தலுக்கு அமைச்சர்கள் போகிறத பேசிக்கிட்டு இருக்கீங்க. பணம் நீங்கள் கொடுக்க முடியாத, உங்கள்கிட்ட இல்லாத பணமாக இங்கே இருக்குது, இல்லை உங்ககிட்ட இல்லாத இவிஎம் மிஷினாக தேர்தல் ஆணையமே உங்ககிட்ட தான் இருக்குது. கோயம்புத்தூரில் Annamalai பேட்ச்மேட் தான் தேர்தல் ஆஃபீஸராக இருந்தார். தேர்தல் ஆணையத்தை புகார் கொடுத்து மாற்றினாங்களா? இல்லை. வியாழக்கிழமை ஒருத்தர் விஆர்எஸ் கொடுக்குறாரு, வெள்ளிக்கிழமை அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. சனி ஞாயிறு 2 நாள் விட்டு இங்கே திங்கட்கிழமை அன்னைக்கு அவர் வந்து தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றார்.
ம்.
வேடிக்கை பார்த்தீங்கல்ல, மோடி பேசின பேச்சு. தேர்தல் ஆணையமே வந்து பாஜகவுடைய ஒரு டீமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது தேர்தல் சரியாக நடக்காது, நாங்கள் புறக்கணிக்கணும்னு சொல்கிறது என்ன நியாயம்?
இல்ல, அதிமுகவாவது இதுக்கு முன்னாடி அது மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்காங்க. திடீர்னு எப்படி பாஜக இந்த முடிவு எடுத்தாங்க?
என்ன அப்படின்னா, பாமக நமக்கு பிரச்சாரம் வருமானு தெரியாது, பாமக ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமான்னு தெரியாது. இப்போ தான் 11%ன்னு அப்படி இப்படி சொல்லி உருட்டி திரட்டி ஊரில் இருக்க வஞ்ச பர்சன்டேஜெல்லாம் சேர்த்து கணக்கு வச்சு நம்ம வந்து ஜெயிக்கலாம்னு வச்சுருக்கோம், ஒரு அமௌண்ட் வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ தோற்று போயிட்டோம்னா டெபாசிட் அவுட்டுன்னா தப்பாக டான்ஸ் ஆடிட்டோம், அதனால வேண்டாம் அப்படின்னு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
ரைட்டு. நின்று இப்போ ஆப்வியஸா வந்து இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சி தான்.
இப்போது இன்னொன்று என்னென்னா, திமுகவுக்கு இது வந்து அவங்களுடைய ஆட்சிக்கு அவப்பேர் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறனால அவங்களால அவங்க தேர்தலை கண்டஸ்ட் பண்ணுறாங்க, அது பாயிண்ட். அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ இந்த தேர்தல் வெற்றியின் மூலமாக எந்த ஒரு பலனும் இல்லை, தேவையும் இல்லை. இந்த தொகுதியோட வெற்றி அதிமுகவையோ பாஜகவையோ கூடுதலாக எந்த வகையிலையும் வந்து பலன் சேர்க்காது அப்படிங்கும்போது அவங்க ஏன் போட்டி போடணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
இல்ல இருந்தாலும் கூட ஆப்வியஸா இப்ப ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இது முன்னாடி இருந்தாலும் கூட ஏதோ ஓரளவுக்கு அவங்க வாங்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம்ங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. இப்போ மக்கள் கிட்ட இருக்கிற
இல்லை, அது வந்து கட்சிக்கு பின்னாடி ஏற்படுத்திச்சுன்னா ஒருவேளை பர்சன்டேஜ் குறைஞ்சி போச்சு, இன்னும் ஒரு 26 செட்பேக் ஆயிடுச்சுன்னா திமுக அதிமுக தேவையில்லை, நாம் தமிழருக்கு தேவை இருக்குது, அதனால அவங்க போட்டி போடுறாங்க.
ம்
நாம் தமிழருக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னா, இப்போ திமுகவில் கேண்டிடேட் போடுறாங்க அப்படின்னா ஆற்றல் அசோக்குமார் 11ஆம் தேதி 12ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தியிருந்தாங்கல்ல, அப்போ அவர் வந்திருந்தாராம். நான் செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், நானே நிற்கிறேன் அப்படின்னாராம். செலவு பண்ணுறது பிரச்சனை இல்லைப்பா, தோற்று போயிட்டா 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், 11 தோல்வி பழனிசாமின்னு சொல்லுவாங்க, நமக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் ஒதுங்கிட்டார். இப்போ அதிமுக நின்னா அங்கே செலவு பண்ணணும், பாஜக நின்னா செலவு பண்ணணும். நாம் தமிழருக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. நேற்று அண்ணன் வீடியோ போட்டார், திருநிதி கொடுங்க அப்படின்னு வாங்கி வசூல் பண்ணி இன்னொரு ஒரு காரை வாங்கி வீட்டு வாசல் நிறுத்த போறார், அவ்வளோதான்.
ஆமா. இல்ல இருந்தாலும் அவரு பேசின அந்த வீடியோவுமே பாத்தீங்களா, மத்த இடங்கள்ல பேசக்கூடிய அந்த டோனுக்கும் நேத்து அண்ணன் அந்த வீடியோல பேசியிருந்த அந்த டோனும் வந்து அண்ணனா இது அப்படிங்கிற மாதிரி இருந்ததே.
அதுதான் மற்ற இடத்துலலாம் வந்து நக்கலாக பேசுவார், காசு வேணும் அப்படின்னு டீசெண்டாக கையேந்தும் போது அப்படிதான் பேசி ஆகணும், அப்போதான் காசு கொடுப்பான்.
கை கட்டி
ஆமாம், அதை நம்பி தான் குடும்பம் நடக்குது. Seeman உக்கு வருமானம் எங்கே? அவர் கடைசியாக என்ன பணம் பண்ணார், கடைசி சம்பாத்தியம் எங்கேருந்து வந்துச்சு?
தெரியலையே.
அப்புறம் எப்படி இத்தனை காரு, இத்தனை பணியாட்கள், லட்சக்கணக்கில் பிள்ளைங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிப்பு. ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு தேவை வசூல். நீ ஒரு வருஷத்தில் 200 இடைத்தேர்தல் கூட நடத்திட்டு இப்போ ஒன்றும் இல்லை, 26ல் திமுக தோற்று அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோமே, நாளைக்கு திமுகவும் இதே தான் சொல்லும், அதிமுக சொன்ன அதே காரணங்கள் தான் சொல்லும்.
ம்.
அப்படிங்கும்போது ஆப்வியஸாக. ஆனால் அப்பயும் வந்து Seeman போட்டி போடுவாங்க, ஏன்னா அவருக்கு தேவை திருநிதி வந்துச்சு, கலெக்ஷன் பார்த்தா கல்லா கட்டினா கார் வாங்கினோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இல்ல ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி எப்படி இருக்கு களம், தேர்தல் களம் அப்படின்னாவது ஒருத்தர் வந்து பார்க்கலாம்ல. நேரா 26க்கு தான் போவோம்னா எப்படி?
என்ன அது எப்படி பார்த்து என்ன பண்ணுறது, என்ன பிரயோஜனம்? தொகுதிக்கு கேண்டிடேட் வேணும், இங்கே மாவட்ட செயலாளரே போட முடியல, அப்படி இருக்கும் பொழுது எப்படி நாங்கள் போட்டு என்ன பண்ணுறது?
ஆக மொத்தத்துல இப்பவே தெரிஞ்சிருச்சு திமுக தான் போட்டி போட்டாலும் அவங்க தான் அப்படிங்கிறது. இப்போ வந்து எதிர்த்து போட்டியிட ஆளே இல்லாம ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா?
இதில் வந்து
அப்போ
இல்லை, மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan வந்து ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா, அதிமுக என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்று, மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து புறக்கணிச்சிருங்க, பாய்காட் பண்ணி திமுகவை அன்னபோஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது திமுக கசிங்கம்.
ம்
யாருமே உங்களுக்கு போட்டி போட வரல, உங்களை இது பண்ணலன்னா நீங்கள் வந்து மோசடி பண்ணுறீங்க, உங்களை வந்து உங்கள் மேலே குற்றச்சாட்டு வச்சு புறக்கணிச்சிட்டாங்க, அது திமுக கசிங்கம். இல்லையா மொத்தமாக எல்லாரும் பேசி
ம்
பொது வேட்பாளர்னு ஒருத்தரை போட்டு ஃபுல் ஃபோர்ஸாக நீங்கள் வந்து வேலை பார்த்து டஃப் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ரெண்டும் இல்லையா மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா எல்லாரும் இறங்கி மோதி பார்க்குறதுன்னு, எதுவுமே இல்லாமல் பாய்காட் பண்ணுறது, பாதி பேர் பாய்காட் இது பண்ணுறது அப்படிங்கும்போது ஆப்வியஸாக இதாக தெரியுது.
இல்லை, இப்பயுமே வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க எல்லாரும் தான் புறக்கணிச்சிருமே, அவருக்கு வேற இல்லை, தனியா இருக்காரு, அவர் வாட்டுக்கு போட்டி போடுறாருன்ற மாதிரி தானே சொல்லுவாங்க.
இதில் வந்து இல்லை அப்படி கிடையாது. இதில் வந்து ரெண்டு விஷயம் வந்து இருக்குது.
ம்
ஒன்று, தனிப்பட்ட முறையில் Seeman அவர்களுக்கு திறன் வேணும், அதுக்காக ஒரு போட்டி ஆட்களை போட்டுக்குவார், அவ்வளோதான், இறக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இங்கே Seeman திமுக விசஸ் Seeman அப்படிங்கிற ஒரு பேட்டில் கொண்டாந்து நிப்பாட்டுவதன் மூலமாக அண்மையில் Seeman உளறி கொட்டிவைகள் வச்சு இங்கே பெரியாருக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டோம், ஓட்டு கிடைச்சிச்சு பாருங்க அப்படிங்கிற ஒரு பர்சன்டேஜை வச்சு Seeman ஐ பூஸ்ட் பண்ணி 26க்கு Seeman ஐ இன்னும் மைலேஜோட கொண்டு போகிறதுக்கான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது.
ம் ரைட்டு.
ஆப்வியஸாக விஜய் ஒரு பக்கம் பேமெண்ட் வாங்கியிருக்கார் அப்படிங்கும் பொழுது Seeman இன்னொரு பக்கம் யாருக்கிட்ட வாங்கியிருக்காருங்கிறத அவங்கள எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க.
ம் ம்
கருத்தியல் கூட்டாளி அப்படின்னு அக்கா தமிழிசை சொல்கிறாங்க அப்படின்னா குமரி அனந்தன் வந்து பாவம் இறுதி காலத்தில் நிம்மதியாக கூட இருக்க விட முடியாமல் இப்படி உங்களை பெத்த பாவத்துக்கு இப்படியெல்லாம் அந்த பேச்செல்லாம் பாவம். ஒரு தமிழறிஞர் அவர் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல,
இது என்னதான் குடும்பமா இருந்தாலும் வந்து கட்சின்னு இந்த பக்கம் வந்துட்டா அவங்களுக்கு அந்த கட்சிக்கு ஏற்ற மாதிரி தானே அவங்க பேசுவாங்க.
அதுக்குன்னு இவ்வளோ மோசமாவா? Seeman பேசுவதை வந்து கருத்தியல் கூட்டாளின்னு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் Seeman ஏ வந்து பிகேன் ரூட்ஸில் பேசும் பொழுது மூத்த பத்திரிகையாளர் மணி கேட்கும் பொழுது பெரியாரினுடைய வழிகாட்டிங்கிறார். 2 வாரத்துக்கு முன்னாடி எடுத்த ஷூட் அது. இன்னைக்கு பெரியார் இவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அவர் எப்படி பேசுவாருங்கிறதா ஊர் அறிஞ்சது தானே.
ஸோ அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ இந்த கருத்தின் மூலமாக இங்கே வீக்கெண்ட் பண்ணி ஒன்று அதிமுகவை டம்மி பண்ணிட்டாங்க. அடுத்து Seeman ஐ அதிமுக ஓட்டுகளை Seeman கிட்ட ஸ்கேட்டர் பண்ணதன் மூலமாக இந்த 2 ஓட்டையும் ஸ்கேட்டர் பண்ணிட்டு நம்ம உள்ள வந்து இன்ஜெக்ட் ஆகிக்கலாம் அப்படிங்கிறது BJP யோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். ஆப்வியஸாக வந்து Seeman உக்கு பின்னால் இருப்பது பாஜக அப்படிங்கிறத வந்து பல பேர் நிரூபிச்சிட்டாங்க. எச் ராஜா, Annamalai, எஸ்ஜி சூர்யா, அக்கா தமிழிசை, ஏகப்பட்ட பேர் வாய் விட்டாங்க.
ம்
ஸோ இதுக்காக கூட புறக்கணித்திருக்கலாம், அதுக்கு அதிமுகவும் தயாராக இருந்திருக்கலாம்.
ரைட்டு.
ஆப்வியஸாக வந்து அதிமுக பயந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. 26லையாவது போட்டி விடுவீங்களா இல்லை அப்பயும் வந்து பயப்படுவீங்களா அப்படின்னு ஏவா வேலு கேட்டார். அதே கேள்வி தான் நம்மளும் கேட்க வேண்டியிருக்கு. எதுக்காக அப்போ கட்சி நடத்துறீங்க, கலைச்சிட்டு போயிருங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டியிருக்கு. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
சரி ரைட்டு.
விரைவில் வந்துரும்ல எலெக்ஷன், அதுக்குள்ள திரும்பவும் ஏதாவது முடிவை மாத்தி ஏத்தி வேற யாராவது போட்டியில இறங்குறாங்களா இல்லை என்னன்னு பார்ப்போம்.
வாய்ப்பு இல்லை. மிஞ்சி போனால் பாமகவுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அதுவுமே வந்து நம்ம அஷூரன்ஸோட சொல்ல முடியாது.
ம்
தேமுதிக புறக்கணிக்கிறோன்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆக்சுவலாக வந்து அதிமுக புறக்கணித்தால் போட்டியிடுவது அப்படின்னு தேமுதிக தயாராக இருந்தாங்க. ஆனால் அதிமுக தரப்பில் நாங்கள் பிரச்சாரத்துக்கும் பெருசாக வரமாட்டோம், பொட்டி கொடுக்க மாட்டோம்னு சொன்னனால பொட்டி இல்லை அப்படின்னு உடனே அம்மையார் பிரேமலதா வந்து இல்லை பரவாயில்ல நோ thanks அப்படின்ட்டாங்க.
ரைட்டு ரைட்டு. ஆக மொத்தத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்படியாக முடிகிறது.
vc Chandrakumar வெற்றி பெற்றார்.
ரைட்டு
25 மட்டுமல்ல 26 வெற்றி பெற்றார் அப்படின்னு இப்போவே எழுதி கொடுத்துடலாம்.
ரைட்டு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.